அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பான இந்த இரண்டு நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பின் அறிமுக காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்கள் பதிவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு மிக மிக முக்கியமாக நேரமின்மை காரணமாக அங்கே அவங்க இல்லத்திலிருந்து வேறு இடத்துக்கு போய் பயிற்சியை கற்றுக்கொள்ள வாய்ப்பில்லாதவர்களுக்கும் அல்லது நீண்ட காலமாக மூன்று நாள், ஐந்து நாள், பத்து நாள் பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து கற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்குமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகையால் உங்கள் இல்லத்திலிருந்து நீங்களே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் இந்த இரண்டு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். சரி, பயிற்சியோட திட்டம் என்னது? இதில் ஆனாபானசதி மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்றுக்கொள்ளப் போகிறோம். முக்கியமாக ஆனாபானசதியிலே பத்து வழிமுறைகளை கற்றுக்கொள்வோம். ஆகையால் இந்த பயிற்சியில் முதல் நாளில் பயிற்சியின் செய்முறையை கற்றுக்கொள்வோம். அந்த பயிற்சியை எவ்வாறு செய்வது என்பது செய்து பழகுவோம். இதற்கே குறைந்தபட்சம் நமக்கு தொண்ணூறு நிமிடங்களுக்கு மேலே தேவை. ஸோ ஆகையால் நேரம் இருக்கும் நாளன்று நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். சரி, இதை கற்றுக்கிட்டோம். அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் முதல் நாள். இதோடு முடிய போகிறதில்ல பயிற்சி. இது நம்ம வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுதுன்னு நமக்கு தெரியணும். அதற்காக மீளாய்வு என்ற பயிற்சி இருக்குது. அதை எவ்வாறு செய்வது என்பது அறிமுகத்தை நம்ம அந்த வகுப்பிலே கொடுத்துருவோம். அதை தொடர்ந்து செய்வதற்கு தேவையான ரிசோர்சஸ், அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு எல்லாமே வந்து பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு அக்சஸாக கிடைக்கும். சரி, இது வாழ்வியல் எவ்வாறு பயன்படுது, ஆனாபானசதி எவ்வாறு பயன்படுது, விபாசனா எவ்வாறு பயன்படுது, அதே போல் மனதின் கட்டமைப்பு என்ன, மீளாய்வை தொடர்ந்து எவ்வாறு செய்வது, வாழ்வியல் தொடர்ந்து அடுத்து இந்த பயிற்சி எவ்வாறு எடுத்துகிட்டு போகுது, இந்த தகவல்கள் எல்லாத்தையும் அடுத்த நாளாக பதிவு செய்யப்பட்ட பதிவுகளாக நம்ம வகுப்புகளாக உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ரெண்டு நாளாக அதனால தான் மாற்றிருக்கோம். ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் குறைச்சி இந்த பயிற்சி கொடுக்குறது மிக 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 கடினமான விஷயம். ஸோ ஆகையால் நீங்கள் இந்த இரண்டு நாளும், அதாவது முதல் நாள் நீங்கள் ஜூம் வழியாக பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் இல்லத்திலிருந்தே கற்றுக்கலாம். இரண்டாவது நாள் நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது, இல்லை டெஸ்க்டாப்பில் நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துக்கலாம். கொடுக்குற அக்சஸை நீங்கள் அதில் போய் பார்த்துட்டு அதை பயிற்சியை முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த திட்டம் உங்களுக்கு சரியாக படுது, நான் இப்படி கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக பதிவு செஞ்சுக்கோங்க. சரியா? அதோடு இல்லாமல் மேலும் நம்ம பயிற்சி ஏற்கனவே முடித்தவர்களை பற்றி அவங்களுடைய அனுபவங்களையும் சில தகவல்கள் கீழே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் பதிவு செய்யலாம். இந்த பயிற்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆகையால் நேரம் இருக்கும் நாளன்று பார்த்து நீங்கள் பதிவு செய்து கொண்டு பயிற்சியில் இணைய வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு. இதில் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அப்படி இருந்தால் தான் இந்த பயிற்சியை சரியாக கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு மனிதனின் அகமீதியும் அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்தையும் அதன் மூலமாக இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நீங்கள் இதில் இணைந்து பயணிக்க வேண்டுகிறேன். நான் உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.